தொம்பே தராலே ஹாலி கிராஸ் கலவன் பாடசாலையில் ஆரம்ப கல்வியை கற்ற அருட்தந்தை பெனடிக்ட் ஜோசப் தனது உயர்கல்விக்காக பொருளையிலுள்ள செயின்ட் அலோசியஸ் இறையியல் கல்லூரியில் இணைந்தார். பின்னர் அம்பிட்டியவில் உள்ள தேசிய இறையியல் கல்லூரியில் இணைந்து ஐரோப்பிய இந்திய தத்துவவியல் தொடர்பான அறிவு சார்ந்த ஆய்வுகளில் ஈடுபட்டதுடன் ரோமில் உள்ள உர்பனியானோ பல்கலைக்கழகத்தில் தத்துவவியலில் இளங்கலை பட்டம் பெற்றார். அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையின் பிரபலமான சிக்மிஸ் திரைப்பட விழாவை நடத்திய இலங்கை தேசிய கத்தோலிக்க திரைப்பட மன்றத்தின் தேசிய பணிப்பாளராகவும் அருட்தந்தை பெனடிக்ட் ஜோசப் பதவி வகித்தார். கத்தோலிக்க வெகுஜன தொடர்பு, கத்தோலிக்க வெகுஜன வழிபாடு உள்ளிட்ட பல புத்தகங்களை எழுதிய அவர் நீண்ட காலமாக தனது பணியை திறம்பட நிறைவேற்றி பொதுமக்களின் நன்மதிப்பினை பெற்றார். ஞானார்த்த பிரதீபா பத்திரிகையின் தலைமை ஆசிரியராகவும் கொழும்பு கத்தோலிக்க அச்சகத்தின் பணிப்பாளராகவும் பணியாற்றிய அருட்தந்தை பெனடிக்ட் ஜோசப் சுகயீனமுற்ற நிலையில் தனது இறுதி நாட்களை கழித்தார். திருச்சபையின் சில பிரிவுகளில் பணிப்பாளராகவும் உறுப்பினராகவும் திகழ்ந்துள்ளதுடன் நாட்டின் கத்தோலிக்க மக்களுக்கு சிறந்த சேவையையும் ஆற்றியுள்ளார்.